ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திரா நம சிம்மமுகே ரூபியாத்தங்க கருணாமூர்த்தே சுவாபிதம் லோகலட்ச பூரிதலட்சி கடாட்சீஷ்டம் தேஹி தேரிம்மா மாதா நரசிம்ம பிதா நரசிம்ம நரசிம்ம ராதா நசிம்ஹசா நிம்ம விதிம் நரசிம்ம சுவாமி நரசிம்ம சகலம் நரசிம்ம இோ நரசிம்ம பிரதோ நரசிம்ம நரசிம்மயோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ தேவரோ நகரசி தஸ்மாள் நரசிம்மசரணம் பிரத்தியரிநாராயண நிவாரண பரமானந்த யோகி சதாசிவங்கோகிராம் சுரத் குமார் யோகிராம்சூரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ராயா ஓம் ஸ்ரீ ராகுவே நம உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் புரட்டாசி ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதி புரட்டாசி பதினாறு அமாவாசை திதி வருகிறது நம்ம பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்துக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரயில் சைடில் சப்ஸ்கிரைபருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் உங்களுக்கு தன்னுடைய வீட்டுக்கு பனிரெண்டில் மறைந்திருக்கிறார் சிம்மத்தில் இருக்கிறார் இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் நல்ல பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்கும் ராசிநாதன் தாங்க பன்னெண்டில் இருக்கார் அதுவும் புதன் வந்து மறைஞ்சால் நம்ம ஒன்றும் தப்பு கிடையாது மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லுவாங்க என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ ஒரு சிலர் போகிறதுக்கான சந்தர்ப்பம் கூடி வரும் இப்போ நீங்களே போகிறதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னா கூட உங்கள் பிள்ளைங்களோ பேர பிள்ளைங்களோ வெளிநாட்டில் இருக்காங்க நான் போய் பார்க்கணும் அப்படின்னு போகிறதுக்கு ஒரு திடீர்னு ஒரு முப்பது நாளோ ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதமோ அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் வந்து நிலையுது சரியா சரி அப்படியே இருந்தாலும் புதன் வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் தான் வந்து பன்னெண்டில் இருக்கார் அதுக்கப்புறம் ராசியில் அடைஞ்சிருக்கார் பதினெட்டு நாள் அதிகபட்சமாக இருக்கார் ஸோ ராசியில் ராசிநாதன் இருப்பது மிக மிக சிறப்பு பத்திரிக்கைத்துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொப்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலம் ஏன்னா எல்லாம் முப்பது பன்னெண்டு மாதமாக இருக்க போகிறார் முந்நூற்றஞ்சு நாளாக இதே வீட்டில் இருக்க போகிறார் இல்லை அவர் ஒரு மாத காலம் தான் இருப்பார் இந்த இருக்கிற காலங்கள் அவர் வந்து நல்லது செய்வாரா அப்படின்னா அவரே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு நாள் தான் இருக்கார் ராசியில் இந்த பதினெட்டு நாளும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு சூரியன் புதன் சூரியன் பன்னெண்டு கூட நாங்கள் தான் இருக்கார் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவச் செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அற்புதமான காலம் குரு பார்வையில் இருக்கார் உச்ச புதனை குரு பார்க்குறார் அப்போது அற்புதம் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது அதாவது புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் ஜோதிடர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் இது போன்ற கணக்கு கணக்கு தானே புதன்னாலே கணக்கு தானே ஸோ கணக்கு போடுறவங்க கணக்கில் நிபுணத்துவமாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஆடிட்டராக இருப்பாங்க அக்கௌண்ட்ஸாக இருப்பாங்க அக்கௌண்ட்ஸ் பார்த்துன்னு இருக்கலாம் ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கரன் இரண்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் முடியும் ரெண்டில் ஆட்சி பீடம் இருக்கிறார் என்று சொன்னால் குடும்பத்தில் நல்ல பணவரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்க நல்ல மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு தருணம் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு குரு ராசியை பார்க்குறதால திருமணம் கைகூடி வரும் ஆண் பெண் இருபாளராக இருந்தாலும் திருமணம் கைகூடி வரும் மற்றபடி மூலாமிடத்தையும் குரு பார்க்குறார் மூலாமிடம் என்பது பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்ம பத்தோட பதினொன்றாக இருந்த நீங்கள் இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் அது இல்லை இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் அடைவீர்கள் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்காக அடித்தளம் போடுவீர்கள் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார் அப்போது இந்த கண்ணீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல பண வருவாய் இருக்கிறது என்று சொல்லும் உங்களுக்கு டெஃபினட்டாக வீடு வாங்க ஃப்ளாட்டு வாங்க வீடு கட்ட தோட்டம் தொடருவாங்க இப்படி பூமியால் ஏதாவது லாபம் கிடைக்கக்கூடாது பூமி வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்தை குருவும் பார்க்குறார் செவ்வாயும் பார்க்குறார் இல்லை அப்படின்னா பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க பிள்ளை பிள்ளைகளை வந்து உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சந்தோஷமாக வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பேன் நீண்ட நாளாக பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் மற்றபடி சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையும் அஞ்சில் இருப்பதாக ஒரு நிலை பட் இருந்தாலும் எதிரிகளுடைய எதிரிகளால் தொல்லைகள் இருக்கும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் மற்றபடி தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் செலவுகள் இருக்கும் சிவகலாட்சம் அதாவது சிவனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் இந்த ஆறாம் அது யா சாரி ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார் ஏழாம் இடம் என்பது கலத்திர பாவகம் கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் ஸ்தான் அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் இப்போ ரெண்டில் சுக்கரன் இருக்கார் கணவன் மனைவி ஒற்றுமைன்னு சொன்னோம் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பாங்க எல்லாரும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள்லாம் ஆனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு வரும் கூட்டுத்தொள் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும் எச்சரிக்கையோடு இருந்துங்க ஆனால் இந்த கன்னிராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக கிளம்புங்க அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அதாவது ட்ரேடிங் அதாவது உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் லேப்டாப் மற்றபடி உங்களுக்கு அதுபோல் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூல்ஸ் புரொடக்ஷன் அண்ட் தயாரிப்பு பண்ணக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம் இல்லைப்பா நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கேன்னா நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமா இருக்கு மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது என்பது சரியில்லாத நிலை எட்டாம் இடம் அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அதனால் அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பமும் வருகிறது என்று சொல்லலாம் இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தில் குரு இரண்டில் சுக்கரன் ஒருவருளும் திருவருளும் நிறைந்திருப்பதால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அது ஒன்பதாம் இடத்தில் குரு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிக்கக்கூடிய தருணம் இதெல்லாம் இல்லைங்க நான் சும்மா ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கோயிலுக்கு கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர போறேன்னு சொன்னா கூட நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க ஆத்ம திருப்தி கிடைக்கும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தந்தை உங்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி செவ்வாய் பத்தில் இருக்கார் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பெறாது அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இட வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் ரசாயனத் துறையில் இருப்பவர்கள் அக்ரிகல்ச்சர் துறையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்குமே இந்த காலகட்டம் இந்த மாதம் புரட்டாசி மாதம் அற்புதமான ஒரு மாதம் வேலை விஷயங்கள் தொழில் விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் ஆனாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறீங்க சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சனி பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதாலும் ராசிநாதனை பார்ப்பதாலும் ஒரு டென்ஷன் பரபரப்பு மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதில் கண்ணீராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு அஞ்சு ஆறு புரட்டாசி மாதம் நாலாம் தேதி அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி இந்த கண்ணீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது நல்ல பணவரவு பொருள் வரவு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் பெருமாளை சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்